அம்மா வந்திருக்கிறார்கள், அவங்கள்ட்ட கேட்போம். தாயே வணக்கம். உங்களுக்கு ஓய்வூதியம் கிடைக்குதா?
இல்லை.
இந்த மாதம் 1000 ரூபா கொடுப்பாங்கல்ல இந்த ரேஷன் கார்டு இருக்க ஆட்களுக்கு, அது கிடைக்கலையா?
இல்லை இல்லை.
ரேஷன் கார்டு இருக்கா?
ரேஷன் கார்டு இருந்ததுன்னு எல்லாம் கிடைக்கும், ஒன்றுமே இல்லை.
ரேஷன் கார்டு இல்லை. இப்போ சொந்த வீடு இருக்கா?
வாடகை வீடு.
வாடகை வீடா? குடும்ப தலைவர் என்ன வேலை பார்க்காரு?
இந்த குப்பி ஆக்கா பிளாஸ்டிக் பறிக்க போட்டு.
ஓ, அதெல்லாம் பிறகு விற்கிது. சொந்த ஊர்
சொந்த ஊரே சந்தை.
திங்கள் சந்தையா? அவர் உங்க குடும்ப தலைவர் வீடு அந்த பக்கம்?
அவருக்கு அதே வீடு தான்.
அதே ஊர் தானா? திங்கள் சந்தையில் உள்ள ஆள் தானா? முன்னாலே எங்கே இருந்திய சின்ன வயசுல?
சின்ன வயசுல இரநூறு.
ஓ, இரணியல். ஆ, அப்போ ஒன்றும் உதவி ஒன்றும் இல்லை. ரேஷன் கார்டு இல்லை. ஆதார் அட்டை இருக்கா?
ஆதார் கார்டு இருக்கு.
அப்போ நீங்கள் அதை வச்சு எழுதி கொடுக்க வேண்டியதுதானே கலெக்டர் ஆஃபீஸில்?
எழுதி விட்ட வரல.
வரலையா? எவ்வளோ நாள் ஆச்சு எழுதி கொடுத்து?
நிறைய நாள் இந்த பிள்ளை சின்ன பிள்ளையில இருக்கிறது மாதிரி எழுதி விட்ட வரவே இல்லை.
எழுதி கொடுத்துருக்கா?
ஆ,
எழுதி கொடுத்தது மனு எல்லாம் இருக்கா உங்கள்கிட்ட? காப்பி இருக்கா?
காப்பி இல்லை. ஆனால் எழுதி விட்டதோட சரி, அதுக்கப்புறம் வரவே இல்லை.
வரவே இல்லை. மீண்டும் ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. வீடு இல்லை இல்லையா?
வீடு வாடகை வீடு.
வாடகை வீடு, சொந்த வீடு இல்லை, சொத்து ஒன்றுமே இல்லை. ஏன்னா சமத்துவபுரத்தில் உங்களுக்கு வீடு கிடைக்கும்.
ஆ, சரி சரி
நீங்கள் அதுக்கும் எழுதி கொடுங்க, வாய்ப்பு இருக்கு. என்ன, நான் அந்த பக்கம் வரும்போது உங்களை பார்க்க. என்ன, எந்த பக்கம் இருப்பியா?
சரி சரி.
இரணியல்ல வாடகை வீடு?
இப்போ திங்க சந்தை கெட்டி விட்ட திங்க சந்தை.
ஓ, திங்கள் சந்தை. திங்கள் சந்தையில் இருப்பியா இல்லையா? வாடகை வீட்டில் இருக்குதியா? சரி, உங்கள் பேர் என்ன?
பாத்திமா.
சரி சரி, பாத்திமாவா? சரி சரி, அந்த பக்கம் வரும்போது பார்க்க. என்ன, ஏதாவது உங்களுக்கு அரசுல இருந்து ஏதாவது கிடைக்கக்குள்ள வழி செய்வோம். இது அவர் பேர் என்ன? குடும்ப தலைவர் பேர்?
மாரியப்பா.
மாரியப்பாயா? ஓ, கலப்பு திருமணமா? சரி, நீங்கள் பாத்திமா, அவங்க மாரியப்பா. சரி சரி சரி, பார்ப்போம். சரி, இப்போ எத்தனை பிள்ளைகள்?
ரெண்டு.
ரெண்டு. இது சின்ன பையனா பெரிய பையனா?
இது ரெண்டாவது பையன்.
மூத்த பையன் படிக்கானா? சரி சரி சரி, என்ன செய்யுது பாப்போம், ஏதாவது வழி பிறக்கும் உங்களுக்கு.